Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் அந்த மீட்டிங் நடந்தது. கரூர் இன்சிடென்ட் பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் ஃப்யூச்சர் அடுத்த ஒரு சிறப்பு பொதுக்குழு வந்து அடுத்த வாரம் வரப்போகுது. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஓ இன்றைக்கெல்லாம் நாளைக்கு வரும். அப்புறம் கரண்ட் இஷ்யூஸ், இந்த எஸ்ஐஆர் வருதில்ல, அதை பற்றி நம்ம எப்படி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்லாம் என்னென்ன பண்ணணும், அதை பற்றியான நாங்கள் ஆலோசனை நடந்தது. அதை பற்றி மேலும் வந்து அஃபிஷியலாகவும் எல்லாத்துக்கும் ஒரு கம்யூனிகேஷன்ஸ் வரும்.
ஓகே சார், இப்போ நிர்வாக குழு நிர்வாக குழுன்றது நிறைய நிறைய கட்சியில் ஒரு கோர் கமிட்டியாக இருக்குது. இப்போ தவெக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நகர்வுகளுக்கு இந்த கோர் கமிட்டியை உருவாக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ம்
முதல் ஆலோசனை கூட்டம் எப்படி போயிருக்கு? சில முக்கிய நிர்வாகிகள் இல்லைன்ற விமர்சனம் இருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது தலைவர் அவர்கள் வந்து இந்த இந்த குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இந்த இந்த குறிப்பிட்ட நோக்கத்திற்காக இந்த குழு அமைக்கப்பட்டது. அதற்காக வந்து அனைவரும் வந்திருந்தாங்க. இது சிறப்பாக இது
When will the General Council be held, sir?
This official announcement will come in one or two days.
Is the T V K going to resume the statewide
S I R meeting
தமிழ்ல தமிழ்
tour of Mister Vijay from now on?
Yeah, we are waiting for this S O P, which uh, which is pending before the Madras High Court. Once this uh, state government uh, gives a proposal for this S O P, then we will be resuming it.
Will it, will it be in a new format now?
உயர் நீதிமன்றம் தவிர்த்து கட்சி சார்பில் எந்த அளவுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு சார்?
Will it be in a new format?
இந்த
கட்சி சார்பில் வந்து அடுத்து எந்த மாதிரி வந்து மக்கள் சந்திப்பு, நீங்க க கரூர்ல பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அதை வந்து எந்த விதத்துல வந்து சிறப்பாக வந்து பொதுமக்களுக்கும் மற்றவங்களுக்கும் இடையூறு இல்லாத வகையில் பண்ணணுங்கிறது நாங்கள் ஆலோசனை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த எஸ்ஓபி வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து கண்டிப்பாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
இல்ல தொடர்ந்து வந்து
November ரெண்டாம் தேதி எஸ்ஐஆர் meeting
Meetings be in a new format, sir?
அந்த சந்திப்பு வந்து
நடத்துறீங்க sir.
Will the
November
மாவட்டங்களாக செல்லக்கூடியதாகவோ இல்ல வந்து ஒருங்கிணைந்த ஒரு மாவட்டங்களை ஒருங்கிணைச்சு அந்த கூட்டங்கள் நடத்துவதற்கான அந்த திட்டம்
meetings be in a new format? Will the meetings be in a new format now?
ஒரு நிமிஷம்.
ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா? இல்ல இதுக்கு முன்பாக நடத்தப்பட்ட மாதிரி இந்த இரண்டு மாவட்டங்களை ஒன்றாவா இல்ல
News Tamil down, mic down.
இல்லை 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 அது நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒருங்கிணைந்த மாவட்டங்களாக?
கண்டிப்பாக நாங்கள் அஃபிஷியலாக நான் சொல்லுவோம்.
S I R November second meeting attend பண்ணுவீங்களா சார்?
Sir, will the meeting be in a new format now?
இப்ப
The T V K's meetings?
Meeting வந்து Recognised பார்ட்டிக்கு, ரெஜிஸ்டர்ட் அண்ட் ரெகக்னைஸ்ட் பார்ட்டிக்கு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எங்களை இன்வைட் பண்ணால் நாங்கள் கண்டிப்பாக போய் எங்கள் கருத்துக்களை நாங்கள் சொல்லுவோம்.
என்ன டிவிக்கு ஸ்டான்ஸ் என்ன சார் எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும்?
That was Mister
Are you welcoming or you are you kind of not okay with?
சரி, பீ பீகாரில் எஸ்ஐஆர் வந்தப்பே நாங்கள் வந்து அஃபிஷியலாக நாங்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் நாங்கள் தெளிவாக கொடுத்துருந்தோம். இது வந்து ஒரு டெமோக்ரஸி டெமோக்ரஸியோட அடிப்படையே ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் தான், நியாயமான சுதந்திரமான தேர்தல் தான். அதற்கு வந்து வாக்காளர்களும் ஜனநாயகத்தின் அடிப்படையே வந்து நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் தான். அந்த தேர்தலுக்கு வந்து வாக்காளர்கள் வந்து வாக்கு திருட்டு வந்து பெருமளவில் வந்து ஏற்கனவே நடந்திருக்குங்கிற மாதிரி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதற்கு இன்று வரை தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஐ மீன், எந்த வித ஆன்சருமே கொடுக்காம இருக்காங்க. இந்த விதத்துல இந்த சூழ்நிலையில வந்து தற்போது தமிழ்நாட்டில் வந்து எஸ்ஐஆர் இருக்கு. அது கண்டிப்பாக வந்து எங்களை வந்து ரெகக்னைஸ் பார்ட்டிக்கு மட்டும்தான் இன்வைட் இன்வைட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எங்களை கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக நாங்க நாங்க கருத்து தெரிவிப்போம். அப்படி இல்லைனாலும் எங்களோட ரிட்டன் சப்மிஷன்ஸ் கண்டிப்பாக கொடுப்போம்.
நீங்க எஸ்ஐஆருக்கு ஆனா எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க தொடர்ச்சியா.
ஏற்கனவே எங்க ஸ்டாண்டை நாங்க தெளிவா சொல்லிட்டோம். அதாவது இந்த எஸ்ஐஆருங்கிற அடிப்படையில வந்து போலி வாக்காளர்களை நீக்குவதோ இல்ல போலி வாக்காளர்களை சேர்ப்பதோ கண்டிப்பா முற்றிலும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்.